எப்ப பார்த்தாலும் நம்ம மதுரையில நம்ம திருநெல்வேலியில அப்படின்னு சொல்லிட்டு உரிமை கொண்டாடிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கிய, கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்ல. வெக்கமா தான் இல்ல போல. ஏன்னா இங்க வந்து குடும்ப கஷ்டத்துக்காக வந்து வாழக்கூடிய வடக்கர்களுக்கே ஓட்டுரிமை கொடுத்து உரிமை கொண்டாடும் போது விஜயநகர பேரரசுல வந்து குடியேறிய நீங்க வந்து உரிமை கொண்டாடலைன்னா என்ன ஆச்சரியம் இருக்க சொல்லு. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்க தற்கூரி அறவேக்காடு, கேரளாவை மலையாளிகள் தான் உரிமை கொண்டாட முடியும், தெலுங்கானா ஆந்திராவை தெலுங்கர்கள் தான் உரிமை கொண்டாட முடியும், கர்நாடகாவை கன்னடர்கள் தான் உரிமை கொண்டாட முடியும், தமிழ்நாட்டை தமிழர்கள் தான் உரிமை கொண்டாட முடியும். ஆனா இங்க யார் வேணாலும் எங்க வேணாலும் வாழலாம். அந்தந்த மொழிவழி தேசிய நிலங்களை அந்தந்த மொழிவழி தேசிய இன மக்கள் தான் ஆளணும். ஆனா இதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது, ஏன்னா இது அறவேக்காடாச்சே. சரி, இதை கூட விட்டுலாம், அறவேக்காடு ஒண்ணும் தெரியாம ஏதோ பேசிட்டு போகுதுன்னு விட்டுலாம். ஆனா சாக்கடையா இருக்கிற ஈவேராவையும் சந்தனமா இருக்கிற முத்துராமலிங்க தேவரையும் ஒரே நேர்கோட்டுல எப்படி நிறுத்தின, அதுதான் எனக்கு புரியல. ஏதோ ஒரு ஊர் தகராறு, ஊர் கிராமத்தை கூடி ஒரு ஊர் தகராறு நடக்குது, கிராமத்துல ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறாங்க, அதுல ஒரு தகராறு நடக்குது, அதுல ஒரு கொலை நடந்துருது, அது எங்களுக்கு வருத்தம் தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா பக்கத்துல இருந்தவன் எவனோ கொலை பண்ணதுக்கு முத்துராமலிங்க தேவர் தான் கொலை பண்ணாரு, முத்துராமலிங்க தேவர் தான் கொலை பண்ணாரு அப்படின்னு பரப்புரை செஞ்ச ஈவேராவுக்கும் முட்டு கொடுத்துப்புட்டு வெக்கமே இல்லாம முத்துராமலிங்க தேவர் பக்கத்துலயும் போய் புகைப்படம் எடுத்துக்கிற பத்தியா, அங்க இருக்கு நேக்கா சோக்கா.